அனைவருக்கும் வணக்கம். இப்போ ராமாயணத்தை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். அந்த ராமாயணத்தில் 7 காண்டங்கள் இருக்குது. அதில் முதல்ல இருக்கிற பாலகாண்டம் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ஒரு கதை சுருக்கத்தை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். இந்திரனின் நண்பனும் அயோத்தியை தலைநகராக கொண்ட கோசல நாட்டின் இச்வாகு குல மாமன்னருமான தசரதனின் 3 மனைவியர்களாகிய கௌசல்யா, சுமத்திரை மற்றும் கைகேயி ஆவர். இவ்விணையர்களுக்கு நீண்ட காலமாக பிள்ளை பேறு இல்லாததால் குல குருவான விசிஷ்டரின் ஆலோசனையின்படி விபாண்டக முனிவரின் மகன் சிருங்கரை கொண்டு செய்த பெரும் வேள்வியில் கிடைத்த பாயாசத்தை தனது 3 மனைவியர்களுக்கும் கொடுத்து உண்ண சொன்னான். அதன் காரணமாகவே கௌசல்யாவிற்கு ராமனும் சுமத்திரைக்கு லக்ஷ்மணன் மற்றும் சத்ருகணன் என்ற இரட்டையர்களும் கைகேயிக்கு பரதனும் பிறந்தனர். ராமர் பிறந்த நாளை இந்துக்கள் ராம நவமியாக கொண்டாடுகின்றனர். மேலும் ராமர் பிறந்த அயோத்தியை ஜென்ம பூமியாக வழிபடுகின்றனர். குல குருவான வசிட்டரிடம் ராமன் முதலானவர்கள் அனைத்து கல்வியையும் கற்றனர். இந்நிலையில் அரசவைக்கு வந்த விஸ்வாமித்திரன் வேண்டுகோளுக்கு இணங்கவும் தன்னுடைய குல குருவான வசிட்டரின் அறிவுரையின்படியும் விஸ்வாமித்திரன் வேள்வியை காக்க ராமரையும் லக்குமணனையும் காட்டிற்கு அனுப்புகிறான் தசரதன். காட்டில் விஸ்வாமித்திரரின் வேள்வி தீயில் இறந்த விலங்குகளின் மாமிசம் மற்றும் இரத்தத்தை கொட்டி அந்த வேள்வியை நாசம் செய்து வந்த அரக்கர்குல தாடகை மற்றும் சுபாகுவை ராமர் தன்னுடைய கூரிய வேலால் தாக்கி கொன்றார். அந்த தாக்குதலில் தாடகையின் மகன் மாரிசன் தப்பி பிழைத்தான். விஸ்வாமித்திரரின் வேள்வி நன்கு முடிந்து காட்டில் வரும் வழியில் கௌதம முனிவரின் சாபத்தால் கல்லாகி கிடந்த ஒரு கல் மீது ராமனின் கால்பட்டு அந்த கல் உயிர் பெற்று அகலிகையாக உயிர்த்தெழுந்தாள். விஸ்வாமித்திரர் ராம லக்குமணர்களை ஜனக மன்னர் ஆளும் மிதிலை நகரத்திற்கு அழைத்து வந்தார். அங்கு சீதையின் சுயம்வரத்திற்காக யாராலும் வளைக்க இயலாத மிகப்பெரிய சிவதனுசுவை ராமன் வளைத்து சீதையை வெற்றி கொண்டார். பின்னர் செய்தியை தசரதனுக்கு அனுப்பிய ஜனகர் தனது இளைய மகளான ஊர்மிளாவை லக்குமணனுக்கும் தம்பி குசத்துவஜனின் மூத்த மகளான மாண்டவியை பரதனுக்கும் இளைய மகளான சுருதகீர்த்தியை சத்ருகணனுக்கும் திருமணம் செய்து வைத்தனர். திருமண விழா முடிந்த பின்னர் தசரதன் குடும்பத்தினர் மிதிலையிலிருந்து அயோத்திக்கு திரும்பும் வழியில் பரசுராமர் அந்த மிதிலையில் வில்லை முறித்த ராமரை தனது கோடாரியால் கடும் போர் புரிந்தார். போரின் முடிவில் ராமர் பரசுராமரை தோற்கடித்தார். அதனால் பரசுராமரின் ஆணவம் ஒழிந்தது. இந்த ராமாயணத்தில் 7 காண்டங்கள் இருக்குது. அது ஒரு பெரிய இந்து சமய இதிகாசம். அதில் 7 காண்டம் இருக்குது. அந்த 7 காண்டத்தில் முதல் காண்டத்தில் உள்ள பாலகாண்டம் அப்படிங்கிற ஒரு காண்டத்தை பற்றின ஒரு சின்ன ஒரு கதை சுருக்கத்தை பற்றி தான் நாம் இப்போ பார்த்துருக்கோம். இன்னும் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன கதை சுருக்கங்களாக அந்த ஒரு ஒரு சின்ன பார்ட்ஸை பற்றியும் நம்ம பார்க்கலாம். இப்போ இதோட இந்த பாலகாண்டம் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.